என்றால் அவன் அங்கு நீர் இல்லாத நேரத்தில் கூட உம்மை அவன் உணர வேண்டும். அது எவ்வாறு நிகழும்? அவனுடைய தவ நிலையினால் அல்லது அவனுக்கு தவம் மேற்கொள்ள முடியாத வேளையில் அமைதியாக அமர்ந்து உம்முடைய நாமத்தையும் யாம் உரைக்கின்றோம். ஆகம முறைதனை யாங்கள் சிவசபையில் சற்று மாற்றியிருக்கின்றோம். இதற்கு முன்பு அகத்தியன் நாமத்தையே முதன்மையாய் வைத்திருந்தோம். ஆனால் இன்று முதல் ஏற்கனவே அகத்தியன் உரைத்து விட்டான், வாழும் குருவியாக உண்மையாக உம்மை ஏற்றுக்கொண்ட எவனும் உம் நாமம் அதை தான் உண்மையில் உரைப்பான். அவ்வாறு உரைக்கின்ற எவனுக்குள்ளும் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் இப்பாலனுக்குள் எவ்வாறு நொடிப்பொழுதில் உள்புகுந்ததோ அதுபோல் புகும் என்று யாம் அன்னை உரைக்கின்றோம். இவ்வாறு உம்முடைய நாமத்தையே முதலில் கூறி பழகுக, பின்பு அகத்தியன் நாமத்தை கூறி பழகுக. ஏனென்றால் இரு நாமமும் ஒன்றுக்குள் ஒன்று சளைச்சதல்ல, இரண்டும் ஒன்றே என்று சூட்சமத்தில் யாம் உணர்த்துகின்றோம். இவ்வாறு பெரும் பெரும் சூட்சமங்கள் எல்லாம் இச்சிவ சபையில் நடந்து கொண்டிருக்கின்றன. சரணாகதி அடைவோர்கள் அவ்வப்போது உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் சிவம் வந்து உரையாற்றிவிட்டோம், அன்னை வந்து உரையாற்றிவிட்டோம், திருமுருகன் உரையாடுகின்றான், அனைவரும் உரையாடியும் இன்னும் இச்சிவசபை நோக்கி ஏன் மாந்தர்கள் வரமாட்டார்கள் என்று யான் அன்னை வேதனை கொள்கின்றோம். கை விரித்து யாம் அழைக்கின்றோம், வாருங்களடா அன்னை இருக்கின்றோம், கரத்தை கொடுத்து யாமே தூக்குகின்றோம். எம்மை தேடி ஆங்காங்கு இருக்கும் என்னுடைய ஆலயங்கள் சென்று முட்டுகின்றார்கள், அன்னையே என்னை காப்பாத்து. யாமும் அங்கிருக்கின்ற ஆற்றலை பயன்படுத்தி அவர்களுக்கு எவ்வளவு புண்ணிய நிலையை கொடுக்க முடியுமோ அதனை கொடுக்கின்றோம். ஆனால் இங்கு வந்தால் இவர்கள் என்னையே அவர்களுக்குள் பெற்றுக்கொள்ளலாம் என்ற நிலைதனை உணராமல் இருக்கதை கண்டு அன்னையே கண் கலங்குகின்றோம் சீடனே. ஏனென்றால் இதுவே இறை சபை. நீர் அவ்வாறு அங்கு இருந்து அமர்ந்து கேட்டுக்கொண்டு இருந்தாயே, இரவு நேரத்தில் இவ்வழியில் சித்தர்கள் செல்வார்கள், நீங்கள் வந்தால் அவர்கள் கையிலிருந்து விபூதிதனை பெற்று நீங்கள் அதனை உணரலாம். இங்கு இறையே சித்தனாய், பிரபஞ்சமே சித்தனாய், சிவமகா வாழை சித்தனாய் எதிரில் ஓர் அவதாரமாகவே அமர்ந்திருந்தும் கூட வாருங்கள் வாருங்கள் என்று அகத்தியனும் ஓர் அருகில் ஓர் ஆதிகைலாய சிவசூட்சம நூலிலிருந்து உரைக்க, விஸ்வாமித்திரனும் பாம்பாட்டியும் உரைக்க ஒண்ணா பல்வேறு சித்தர்களும் தேவர்களும் இவ்வளர் இலை கிளை நூலிலிருந்து அதிகாலை வேளையிலும் அவ்வப்பொழுது சச்சங்க நிகழ்வுகளிலும் இயல்பு நிலையிலும் உரைக்கின்ற இவ்வுரைதனை கூட கேட்டு இதெல்லாம் உரைப்பது இறையென்று கூட உணராமல் இச்சிவசபை நோக்கி வராமல் கேடுகெட்ட மனிதர்கள் இன்னும் இச்சாக்கடை நிலையில் உழந்து கொண்டிருப்பதைக் கண்டு யாம் என்ன செய்வது என்று தெரியாது திகைத்து நிற்கின்றோம். இருந்தாலும் யாம் பொறுமை காக்கின்றோம். அகத்தியனுடைய அப்பேர் புண்ணியம். அவ்வாறு அகத்தியன் பொறுமையாயிருந்து சிவமகா வாலை சித்தனுடைய புண்ணியத்தை எல்லாம் ஒன்று சேர்த்து சிவமகா வாலை சித்தனுடைய அப்புண்ணிய நிலைகளை எல்லாம் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் வருகின்ற சீடர்களை பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்து அவர்களுக்குள் புகுத்தி எவ்வாறாவது யுக மாற்றமதை யுகம் அழியாமல் மாற்றிவிட வேண்டும் என்று எம் அகத்தியன் உள்ளுக்குள் அகங்காரத்தில் கோப அனல் கொண்டிருந்தும் பொறுமை கொண்டிருக்கின்றான். அவன் பொறுமையை இதற்கு மேலும் எவரும் சோதிக்க வேண்டாம் என்று யாம் அன்னை அறிவிக்கின்றோம். விரைவாக வாருங்கள். ஆசானே உரைக்கின்றோம். நாம் இருவர் மட்டும் பேசிக் கொண்டிருக்கின்றோம். பாலனுக்குள் இருந்து நூலிலிருந்து பாலனும் கேட்டுக்கொண்டிருக்கின்றான். ஆனால் உண்மையில் பிரபஞ்சம் கேட்டுக்கொண்டிருக்கின்றது. இங்கிருக்கின்ற சிவவனம், இச்சிவவனத்திலிருந்து சித்தர்கள் வந்து இங்கிருந்து பூக்களை தூவி பாலனுக்குள் இருக்கும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலில் அன்னை உரையாடுகின்றாள் என்ற நிலைதனை கேட்டு அகமகிழ்வடைந்து சித்தர்கள் இங்கெல்லாம் அமர்ந்திருக்கின்றார். எம்முடைய பாம்பாட்டியும் அருகிலே இப்பாலனுக்கு காவலாய் நிற்கின்றான். நந்தி கணமும் வந்துவிட்டது, ஆஞ்சநேய கணமும் வந்துவிட்டது. எம் கருட ஆழ்வார் வானத்தில் பறந்து வட்டமிட்டு கொண்டிருக்கின்றான். எம் அன்னை வந்து உரையாடுகின்றாள் என்று அனைவருக்கும் யாம் அன்னை அகமகிழ்வோடு நல்லாசிதனை வழங்கி, இதுபோல் இது சிவசபையில் மட்டும்தான் நிகழும் என்பதை யாம் அன்னை உரைத்து அகமகிழ்வோடு இப்பாலனோடு ஆசானே உரையாடுக என்று அகமகிழ்வோடு யாம் இங்கு இப்பாலனுள் இயல்பு நிலையில் உள்ளுக்குள் நீ.